நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இறந்த பின் நம்ம என்ன ஆகும். ஓகே, ஃபஸ்ட்டு இறந்த பின் என்ன ஆகுன்றது மீனிங் நான் என்ன சொல்கிறேன்னா, உயிர் பிரிகிறது தான். ஓகே, உயிர்னா என்ன? நார்மலாக நம்ம செல்ஃபோன்லேருந்து சிஸ்டம் எல்லாமே எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயும் ஒரு டிவைஸ் இருக்கும். அதாவது ஹார்ட்வேர், அதாவது ப்ராசஸ் சிபி இருக்கும், மெமரி இருக்கும், ரேம் இருக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட டிவைசஸ் இருக்கும். பட் ஆனால் சாஃப்ட்வேர் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, டிஸ்பிளேல தெரியும். ஆனால் பட் அது சாஃப்ட்வேர், ஒரு ஓஎஸ், அதுதான் உயிர். நம்ம உடம்புல ஆன்மான்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் கான்செப்ட். நம்ம சேம் தான், நம்ம மிஷின் சரி, நம்ம மொபைலும் சரி, எல்லாமே நம்ம உடம்போட கம்பேரிசன் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, உயிர் நம்ம உடல் விட்டு பிரிஞ்சோடனே என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு நிறைய பேர் சொல்கிறது, அதாவது ஒருத்தவங்க இறந்து போகிறப்ப மேக்ஸிமம் சொல்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய ரிசர்ச் பண்ணுற ஏகப்பட்ட பேர் கடைசியாக சொல்கிற வார்த்தை, எங்கள் அம்மா அப்பா வந்தாங்க என்னை கூட்டு போகிறதுக்கு. இந்த வார்த்தையை வந்து அவங்க பிடிச்சவங்க யாரோ இருக்காங்களோ, ஸோ அவங்க மேபி அந்த இறந்து போகிறப்ப அவங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க வார்த்தைகள் இதுதான், எங்கள் அம்மா அப்பா வந்தாங்க என்னை கூட்டு போகிறதுக்குன்ற வார்த்தைகள் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அடுத்து நிறைய பேர் அதாவது உயிர் போயிட்டு திரும்ப உயிர் வந்தவங்க, இந்த சிபிஆர் இது இப்போ ஹார்ட் பீட் பேஷண்ட்டுக்கு ஹார்ட் பீட் போயிடும், ஆனால் சிபிஆர் கொடுத்து டக்குன்னு காப்பாற்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ் ஏதோ ஒரு ரீசன் இறந்துருப்பாங்க, பட் ஆனால் திரும்ப உயிர் கொடுத்துருப்ப அந்த மாதிரி பர்சன்ஸுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இறந்த உடனே எனக்கு ஒரு பெரிய நல்லா ஒரு வெள்ளையாக ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு, ஒரு பாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது போக எனக்கு என் சொந்தக்காரங்களை கூட்டு போகிற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் ஆனால் திரும்ப நான் உயிருக்கு வந்துருச்சு அப்படின்றாங்க. பட் ஆனால் ஒரு உயிராக இருந்தாலும் நம்ம மெமரின்னு ஒன்று இருக்குது, ஸ்டோரேஜ். நம்ம நடந்து என்னென்னா ஆன்மாக்கு எதில் ஸ்டோரேஜ் ஆகுன்றது தெரில. ஏன்னா நம்ம இப்போ நம்ம நடக்கிறதுலாம் மூளையில் ஸ்டோரேஜ் ஆகுது. ஆன்மாக்கு வந்து பார்க்க முடியும், ஓகே, ஆனால் அது ஞாபகம் இருக்குமான்றது தெரியாது. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கடைசியாக நான் இது உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, அடுத்து புராண கதைகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இறந்ததுக்கப்புறம் ஆன்மா வந்து நம்ம உடல் எரியிறத லைவாக பார்க்குமா, அதாவது நமக்கு கொஞ்ச நாள் வந்து நம்ம கூடயே இருக்குமா ஒரு குறிப்பிட்ட டைம் வரையும். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் அது எமலோகத்தை நோக்கி ரொம்ப நேரம் ரொம்ப லாங் ட்ராவலில் பண்ணுமா, ரொம்ப தூரம் நடந்து போகுமா. அது நடந்து போகிறப்ப ஏகப்பட்ட விஷயங்கள் அதை பார்க்குமா, நினைவு வருமா. இது போக வந்து அந்த போகிற வழியில் வந்து நிறைய அரக்கர்கள் இருப்பாங்க. நம்ம பாவம் பண்ண புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு இதுக்கு உண்டு. ஸோ ட்ராவல்லே பார்ப்போம். இது போய் யமதர்மர் வந்து மீட் பண்ணுவாங்களாம். யமதர்மர் வந்து நம்ம பாவம் புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுப்பாராம். இதுதான் கருட புராணத்தில் வந்து சொல்கிறது. ஆஸ்ட்ராலஜியில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ராலஜியில் என்னன்னா, இப்போ நம்ம எந்த நட்சத்திரத்தில் இறக்குறோமோ அந்த நட்சத்திரத்தில் இறக்குறப்ப, அதாவது ஒரு இந்த என்னைக்காவது இன்னைக்கு என்ன நட்சத்திரம் நடக்குதோ அந்த நட்சத்திரத்தில் இறந்தோன்னா ஒரு கணக்கு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் இறந்தோன்னா ஒரு வாரம் இருப்பாங்க, இந்த நட்சத்திரத்தில் இறந்தோன்னா 6 மாதம் இருப்பாங்கன்னு ஆஸ்ட்ராலஜி இப்படி கணக்கு உண்டு. ஸோ இதுதான் சொல்லுவாங்க நிறைய பேர். ஆன்மாவை அப்பா பார்த்தோம், அம்மா பார்த்தோம், இறந்தவங்க வந்து என் கண்ணு முன்னாடி தெரியுறாங்க, எங்கள் வீட்டில் என் கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மக்கள் சொல்லுவாங்க. ஏன்னா இது 1 2 பேர் சொன்னால் பரவாயில்ல, ஏகப்பட்ட மக்கள் சொல்கிறாங்க. ஆஸ்ட்ராலஜியில் இந்த இதை வச்சு கனெக்ட் பண்ணி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று ஆக்சிடென்ட், ஆஸ்ட்ராலஜி இன்னொன்று உண்டு. ஆக்சிடென்ட் ஆகி இறங்குறவங்க, சூசைட் பண்ணிக்கிறவங்க, இந்த மாதிரி மக்கள் வந்து இந்த ஏஜ் வரையும் அவங்க இருக்கணும் கணக்கு உண்டு. ஸோ அது வரையும் அவங்க ஆன்மாவை சுற்றுவாங்க. நம்ம சூசைட் பண்ணவங்க வீட்டில் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க. நிறைய மக்கள் பயந்து சொல்கிற விஷயங்கள் அது உண்மையாக பொய்யான்றது தெரியாது. ஓகே, அவங்கள லைஃப்பை பொறுத்து மாறும். ஓகே, டாக்டர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்மா பிரியுது அதெல்லாம் கணக்கு தெரியாது. இறந்த உடனே ஹார்ட் பீட் நின்னோடனே மூளைக்கு வந்து 5 நிமிஷம் ஒரு டைம் உண்டு. ஸோ உங்கள் லைஃப்பில் நடந்தது, நீங்கள் என்ன கடைசியாக ஆசைப்பட்டது, யாரோ உங்களை கூட்டு போகிறேன்னு நினைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் உங்கள் இதில் ஸோ உங்கள் மூளை தான் டக்குன்னு ரீகால் பண்ணி உங்கள் விஷுவல்லேருந்து தெரிகிறது தான். ஸோ அதுதான் வந்து நிறையா மக்கள் சொல்கிறது. திரும்ப உயிர் வந்தாலும் அதுதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ரியலாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா டெய்லி தூங்கினோடனே நம்மளுக்கு என்ன ஆகுது? ஸோ அதே தான் நம்ம தூங்கினோடனே என்ன ஆகுதுன்னா, இறந்ததுக்கப்புறம் அதுதான். தூங்கினதுக்கப்புறம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. அதுதான் இறந்ததுக்கப்புறமும் அதே தான். சிம்பிளாக சொல்லிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.